ஹரி ஓம் நமச்சிவாயா. இன்று வானில் நடந்த ஒரு அதிசயம். அதுக்கு மேலே பெருமாள் மலை இருக்குது. அந்த கோபுரத்துக்கு மேலே எப்படி அந்த மாயவன் ஜோதி ரூபமாக காட்சி கொடுக்குறான்னு பாருங்கள். ஆமாம், சித்தர்கள் வந்து இந்த வனவாசம் கொல்லையில் எப்படி காட்சி கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். நவுண்டு நவுந்து போகிறாங்க பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இது ஒரு சித்தர்கள் உலாவும் அதிசய காட்சி வானிலை. பார்த்தீங்களா, நகர்ந்து போகிறது தெரியுதா? இதெல்லாம் அதிசயமையா, அற்புத காட்சியா. இந்த கண்கொள்ளா காட்சியை நீங்களும் பாருங்கள்.